ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே அப்பத்தா வீட்டுக்கு வராங்க. சேது கட்டில உட்காந்துருக்காரு. தமிழ் காலேஜுக்கு போயிருக்காங்க. இல்லை சேது, இன்னைக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட அப்பத்தா சொல்லவும், ஹாஸ்பிட்டலுக்கா, ஏன் உன் உடம்புக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஏன் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லடா, நான் நல்லாத்தான் இருக்கேன். இன்னைக்கு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்டா. அங்கே போனதுக்கப்புறம் எம்புட்டு பெரிய உண்மை தெரிஞ்சு தெரியுமா? நீ கேட்டா அப்படியே பூரிச்சு போயிருவ. உன் பொண்டாட்டி வயிற்றுல ஒத்த உசுறு இல்லடா, ரெண்டு உசுறு வளர்ந்துகிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் சேதுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பத்தா சொல்ற, என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி வேகமா அப்பத்தா பக்கத்துல வந்து அப்பத்தாவுடைய கையை பிடிச்சு, உண்மையா அப்பத்தா, நீ சொல்றது உண்மையா, அவ வயிற்றுல ரெண்டு உசுரா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அடா ஆமாடா, என் ரெண்டு கண்ணால ஆஸ்பத்திரியில அந்த ஸ்கேன்ல காட்டுவாங்களே, இந்த டிவி பொட்டி மாதிரி இருக்கும் பாரு, அதுல தெரிஞ்சிச்சு தெரியுமாடா, ரெண்டு குட்டி குழந்தைங்கடா அவ வயிற்றுல வளர்ந்துகிட்டு இருக்குடா. நீ எல்லாம் அதை நேரில் பார்த்தேன்னா உன்னால ஒரு நிமிஷம் இந்த உலகத்திலே உன்னால இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு உணர்வுடா. ஏண்டா சேது கொஞ்சம் அவளை புரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லி இங்க அப்பத்தா சொல்லவும் சேதுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு. உண்மையா அப்பத்தா, நிஜமாவா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அடா ஆமாடா, இன்னைக்கு வசந்தி வீட்டுக்கு வந்திருந்தா, என்னன்னு கேட்கையில டாக்டர் இந்த மாதிரி செக்கப்புக்கு ஸ்கேனுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னா. நானும் சரி போவோன்னு போனேன். நீங்க வேற அவ உண்மையிலேயே மாசமா இருக்காளா இல்லையான்னு சொல்லி ஒரு சந்தேகத்திலே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அந்த சந்தேகத்துக்காகவே நானும் போனேன். டாக்டர் என் கண்ணு முன்னாடியே ஸ்கேன் பண்ணாக. ஸ்கேன் பண்ணையில அந்த டிவி பொட்டியில தெரிஞ்சிச்சு ரெண்டு குட்டி குழந்தைய அந்த வயிற்றுக்குள்ள வளர்ந்துகிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லுவோம். இன்னொன்னு தெரியுமா, இந்த விஷயம் அவளுக்கு தெரியாது, அதை மட்டும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்க, மறந்தும் கூட நீ அவகிட்ட சொல்லி தொலைஞ்சிடாத. அவகிட்ட நான் தான் டாக்டர் கிட்ட சொல்ல வேணான்னு சொல்லியிருந்தேன். அவகிட்ட ஏதாவது சொன்னா வேற மாதிரி என்னத்தையாவது யோசிச்சு என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு கிடப்பா. இன்னொன்னு வயிற்றுல ரெண்டு குழந்தை இருக்குன்ற கவலை கூட அவளுக்கு கிடையாது. அவ பாட்டுக்கு ஹோட்டலுக்கு வேலைக்கு போறது, அங்கே நிக்கிறது இங்கே நிக்கிறதுன்னு சொல்லி உடம்ப வீணாக்கிட்டு கிடப்பா. அவளை பொறுத்தளவு அவ வயிற்றுல உசுறு வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா ரெண்டு குழந்தைங்கன்ற விஷயம் அவளுக்கு தெரியாது. நான் தான் டாக்டரை வச்சு சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். தெரிஞ்சுக்க சேது, அவ மொத்தம் இப்ப மூணு உசுறு. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பிரசவம்ன்றது மறுபிறப்பு மாதிரி. ஆனா இவ வயிற்றுல ரெண்டு உசுறு வளர்ந்துகிட்டு இருக்கு. இவ நல்லபடியா அந்த பிள்ளைகளை பெத்து எடுக்கணும், தாயும் சேயும் நல்லா இருக்கணும். அதுக்கு நீ அவளை கொஞ்சம் கவனிச்சுக்கிறணும். அவ வீட்டுல உன்கிட்ட என்னதான் நடந்துகிட்டாலும் சரி, அவ மேல இருக்கிற கோபத்தெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு அவ ஒரு பொய் சொன்னாடா. ஆனா அந்த ஒரு பொய்க்கு பதிலா இப்ப அவ வயித்துல ரெட்ட உசுரா வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்டவளை நீ எப்படி பாத்துக்கிறணும் சேது? அப்பத்தாக்காக அப்பத்தா உன்கிட்ட கெஞ்சி கேக்குறையா, அவளை கொஞ்சம் நல்லா பாத்துக்கையா. இப்ப அவ அந்த வீட்டுல இருந்தானா நான் உன்கிட்ட இப்படி சொல்லவே மாட்டேன். அவளை நான் பாத்துக்கிருவேன். அவளை என் கண்ணுக்குள்ள வச்சு அப்படி பாத்துக்கிருவேண்டா. ஆனா இவங்க வீட்டுல இருக்கா, நீதான் அவகிட்ட என்ன ஏது கொஞ்சம் அவ மனசு நோகாம அவ ஏதாவது ஏதாவது சொன்னா கூட பரவாயில்லடா, நீ கொஞ்சம் அவகிட்ட அனுசரிச்சு போடா. அவளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, கோபம் வந்துரும். ஆனா அவளுக்கு தெரியும் உன் மனசுல அவ எங்க இருக்கா, அதே மாதிரி அவ மனசுல நீ எங்கே இருக்க, நீ அவளை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கையா சேது அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா சேதுக்கு அறிவுரைலாம் சொன்னதும் சேதுக்கு ஒன்னும் கையும் ஓடல காலும் ஓடல. அவளை பார்க்கணும், தமிழை பார்க்கணும், தமிழை பார்த்து அப்படியே முத்தம் பிடிச்சு கொஞ்சணும், கட்டி பிடிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ நினைக்கிறாரு. இங்க பார்த்து அப்பத்தா சொல்லிட்டும் போயிடறாங்க, எனக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்களா, ரெட்ட குழந்தைங்களா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அப்படியே அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்ணெல்லாம் கலங்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா தமிழ் செல்வி வராங்க. தமிழ் வந்து சேது பார்த்துட்டு வேகமா ஓடி போய் தமிழை தூக்கி சுத்தணும்னு நினைக்கிறாரு. ஆஹா இல்ல அப்படியெல்லாம் பண்ணா நம்மள ரொம்ப கேவலமா நினைச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு சேது உட்காந்துருக்காரு. வீட்டுக்குள்ள வந்துட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு கை கால் முகத்தை கழுவுறதுக்காக போறாங்க. அப்ப சேது வேகமா வந்துட்டு, இவளுக்கு பசிக்கும்ல, ஒரு குழந்தை இருந்தாலே பசிக்கும்னு சொல்லுவாங்க, வயிற்றுக்குள்ள ரெண்டு குழந்தை வேற இருக்கு, அப்போ இவளுக்கு பசிக்கும், என்ன பண்ணலாம், பாலாத்தி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி வேகமா பாலெல்லாம் காய்ச்சி டம்ளர்ல ஆத்தி ஈத்தி எடுத்துட்டு வந்து கரெக்டா தமிழ் செல்வி வராங்க. வரையில பார்த்தா பால் டம்ளரை நீட்டுறாரு. என்னது இது அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும் பால் அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. நான் கேட்கவே இல்லையே உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், இங்க பாரு நீ கேட்கிற கேட்கல அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு இப்போ உங்ககிட்ட கொடுக்கணும்னு தோணுச்சு, நீ வாங்கி குடிக்கிற அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், என்னவா திடீர் அக்கறை அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், திடீர் அக்கறையெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன் மேல, சரி நான் எனக்கு போட்டேன், சரி அதனால உனக்கு கொடுத்தேன் அவ்வளவுதான், இப்ப நீ குடிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா டம்ளரை கீழே வச்சுறாரு. தமிழை பார்த்தா சேது போனதுக்கு அப்புறமா அந்த பால் டம்ளர் எடுத்து குடிக்கவும் சேது பாக்குறாரு. ஏண்டி என்கிட்ட உனக்கு இவ்வளவு வரட்டு கௌரவம் அப்படின்னு சொல்லி சேது மனசுக்குள்ள நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு.